தங்கமயிலே.
ஆமா.
ஒரு ஆளுக்கு ஒரு கை இது என்ன, இந்த அங்கே கூண்டுக்குள்ள ஒரு சேரு, இங்கே ரெண்டு சேரு.
அது வெளியே ஆல்ரெடி கிடக்குது மாமா.
ஆ, இதெல்லாம் எடுத்து ஓரமாக வைக்கிறது இல்லை.
வைக்கலாம் வைக்கலாம். நாங்க தான் தங்கக்குட்டி வச்சுட்டு இருக்கிறோம்ல, யா சாமி.
ஓஹோ. பரவாயில்ல. காலையில் எந்திரிக்கிறதுக்கே 9 மணி ஆகிப்போச்சு.
ஆமா மாமா.
சப்பாத்திங்கிற பேரில் ஒன்று வாங்கிட்டு வந்து அதுவும் வர ரொட்டியாக.
வாய் வலிக்குது. பசிக்க அப்புறம் சாப்பிட்டு தானே ஆகணும்.
நல்லாவே இல்லை.
அது முன்னாடி எப்போ இங்க ஒரு கடை இருக்கு பாத்தீங்களா, அங்க வாங்கியிருந்தீங்கன்னா நல்லா இருக்கும். அந்த கட்டப்பேட்டு கடையில. அங்க நல்லா இருக்கும் சாஃப்டா.
நானும் பார்க்குறேன். முதல்ல இந்த மைவிலி ஹோட்டல்னு ஒன்று இருக்கும் குன்னத்தூரில். அங்கே அப்படித்தான் ஹோல்சேலாக ஒன்று வாங்கினோம்னா 320 ரூபா எல்லாம் நான்வெஜ்ஜும் சேர்த்தி.
ஆமா.
ம், பார்த்து பார்த்து. 320 ரூபா நான்வெஜ் எல்லாம் சேர்த்தி. அதில் கொஞ்சோண்டு மட்டன் பிரியாணி கொடுப்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் தனியாக வாங்கினா நல்லா இருக்காது.
அது என்ன அப்படி?
அப்புறம் உடுப்பி ருச்சியில் சப்பாத்தி ஒன்று வருது, அது எப்படி டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் தனியாக சப்பாத்தி வாங்கினா நல்லா இருக்காது.
இருக்காது.
ம், இப்படி இல வெயில் கொஞ்சம் வருது இப்போ தான்.
ஆமா.
9 மணிக்கு வெயில் இல்லை அவ்வளோக்கா. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் வெளியே கொண்டாந்து வச்சிருக்கிறோம்.
ம், கொஞ்ச நேரம் அப்படியே தங்குட்டியோட வெளியே உட்காந்துட்டு இருக்கோம்.
ஆமாம், நீங்களாம் காலையில் டிஃபன் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள்.
ஆமா.
எல்லாத்துக்கும் good morning.
Good morning friends.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Bye friends.
அதுக்காண்டி மூஞ்சி அப்படி போகுது.
கண்ணு எனக்கு இப்படி வெயில் இல்லாததுக்கு கண்ணு கூசுது.